அதனால ஒட்டுமொத்த மலையுமே கூட முருகனுடைய மலை. அதனாலதான் அதுக்கு பேரு சிக்கந்தர் மலை இல்ல, ஸ்ரீகந்தர் மலை. ஏன் நீ பண்ணது தப்பு, நவாஸ்கனி பண்ணது தப்பு அப்படின்னு சொல்றதுக்கு யாருக்கும் தைரியம் இல்ல, தெம்பு இல்ல. திருப்பரங்குன்றத்தினுடைய அந்த கோபுரத்து மேல ஏறி அங்கிருந்து முருகான்னு சொல்லி கீழே விழுந்து சாகுறான், தற்கொலை பண்ணிக்கிறான். திமுக ஆட்சி தமிழகத்திலிருந்து நிச்சயமாக அகற்றப்படும். குண்டர்களுடைய ஆட்சியாக இருக்கிறது, ரவுடிகளுடைய ஆட்சி. தோல்ல ஆட்டை போட்டுட்டு போய் வெட்ட போறேன்னு சொல்லும் பொழுது அப்பவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சியும் எதிர்ப்பு தெரிவிச்சு கண்டனம் தெரிவிச்சு, நீங்க இது வரைக்கும் நடந்ததை ஏன் இது வரைக்கும் சேகர் பாபு வாய் திறக்கல? ஏன் ஒரு கண்டனம் கூட? திமுக என்ன அரசியல் கணக்கு அப்படின்னு சொன்னா, இந்த திமுக அரசாங்கம் நடக்கிறதே இந்த சிறுபான்மை போட்ட
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருப்பவர் இந்து முன்னணியின் சென்னை மாநகர தலைவர், மாநில செய்தி தொடர்பாளர் நமது இளங்கோவன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
திருப்பரங்குன்றம் அறுபடை வீடுகளிலேயே முதன்மையான முதல் வீடு கந்தர்மலை என்று அழைத்து கொண்டிருந்த தமிழர்களின் முதன்மையான ஒரு படை வீடு. இன்னைக்கு அது வந்து பிரச்சனையாக சிக்கந்தர் மலை அப்படின்னு வந்து ஒரு பிரச்சனை வந்து பெருசா போயிட்டு இருக்கு. இதுல வந்து மற்ற கட்சி தலைவர்கள் எல்லாமே வந்து இதுல வந்து பெருசா இதுல இந்து முன்னணி அப்படிங்கிறது மட்டும் வந்து பெரிய ஒரு விஷயமா எடுத்து இன்னைக்கு வந்து மக்களுக்கு பறைசாற்றணும்னு பேசிட்டு இருக்கீங்க. இதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க சார்.
மற்ற கட்சியெல்லாம் ஏன் பேசல? அவங்கெல்லாம் அரசியல் காரணம் எதா இருக்கும். எங்களுக்கு அரசியல் காரணம் இல்லை. நாங்க அமைப்பு அரசியல் ரீதியா ஓட்டு வேணும், அதெல்லாம் எங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது. இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடியது இந்து கோவில்களுக்கு, இந்துக்களுக்கு எங்காவது பிரச்சனைனா உடனடியாக அந்த இடத்துல போய் அவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய இயக்கம் இந்து முன்னணி இயக்கம். அதே மாதிரி தான் நம்முடைய முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்துல இன்னைக்கு பிரச்சனைன்னு சொன்ன உடனே உடனடியா அங்க போய் நாம மக்களை ஒருங்கிணைச்சு அங்க போராட்டத்துல கையில் எடுக்கிறது. மக்கள் மத்தியில நம்முடைய திருக்கோவில் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட அந்த கோவில், மலையே கோவிலாக, மலையே முருகனாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மலையை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு ஆளுகின்ற அரசாங்கம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு.
கண்டிப்பா.
மேல போய் ஒருத்தன் போய் அங்க வந்து நான் இதை சாப்பிட்றேன், பிரியாணி சாப்பிட்றேன், நான்வெஜ் சாப்பிட்றேன்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கான். இன்னொருத்தன் தோல்ல ஆட்டை போட்டுட்டு வெட்டுறன்னு கொண்டு போய் கிளம்புறாங்க. இதையெல்லாம் அங்க இருக்கக்கூடிய காவல்துறையும் அரசாங்கமும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இதே ஒரு விஷயம் இந்த மாதிரி இவங்க நடந்த மாதிரி நாம ஏதாவது ஒரு மசூதிக்குள்ள நான் போய் பண்ணி வெட்டிட்டு போறேன், எடுத்துட்டு போய் வெட்ட போறேன் அப்படின்னு சொன்னா இந்த அரசாங்கமும் இந்த அதிகாரிகளும் காவல்துறையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்குமா? உடனே மத சட்ட தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்க முயற்சி செய்யறாங்க, மத பதட்டத்தை உருவாக்குறாங்க, செக்ஷன் 153 கொண்டு வா, மத கலவரத்தை உருவாக்குறாங்கன்னு சொல்லி வழக்கு போட்டு ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க.
கண்டிப்பா.
ஆனா இது நம்முடைய திருக்கோவில், நம்முடைய முருகன் கோவில், முருகன் மலை, அந்த மலையில போய் நான் ஆடு வெட்டி சாப்பிடுவேன்னு சொல்லி ஆட்டை தோல்ல போட்டு மாடு வெட்டுவேன்னு சொல்றதே தப்பு. இதுவே மத பதட்டத்தை மத கலவரத்தை உருவாக்குறாங்க. உடனடியா அவங்க மேல கைது பண்ணிருக்கணும். தேவையில்லாம மத கலவரத்தை தூண்டக்கூடிய செக்ஷன் 153 போட்டு அவர்களை கைது செய்து சிறையில் அடைச்சிருக்கணும். ஆனா அதை செய்யல. அடுத்தது மக்களுடைய பிரதிநிதி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் நம்முடைய எம்பி, ராமநாதபுரம் எம்பி. அவருக்கும் இங்கேக்கும் என்ன சம்பந்தம்னு தெரியல, ஆனா அவர் வரார்.
நவாஸ்கனி.
நவாஸ்கனி எதுக்கு வந்தவர்? போய் ஏதோ பார்த்துட்டு போற, நீ யாரு வேணா வாங்க, வர அந்த இடத்துல போய் தர்காக்கு யாரும் போக வேண்டாம்னு யாரும் தடுக்கல.
நிச்சயமா.
இப்ப தடுக்கல இல்ல, 100 வருஷமா 200 வருஷமா யாரும் தடுக்கல. அது என்னைக்கு வந்ததோ கிட்டத்தட்ட 1900ல வந்திருக்கு, அதுல இருந்து யாரும் தடுக்கல. எல்லாம் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கீங்க, தாராளமா போங்க. அதுதான் நம்முடைய இந்துக்களோட பண்பாடு. ஏதோ அவங்கள வந்தவர்களையும் வாழ வச்ச பூமி இது, அதனால அவங்களுடைய வழிபாட்டுக்கு நாம துணையா இருப்போமே தவிர எதிரா இருக்க மாட்டோம்னு விட்டு கொடுத்த இடம் அது. நம்மளை பொறுத்த வரைக்கும் தெளிவா அந்த மலையானது ஏன் திருமுருகன், அது நம்முடைய முருக பெருமானுடைய மலைங்கிறத ரொம்ப தெளிவா நாம ஏன் சொல்றோம்னா, அது குடைவரை கோயில். ஒரு மலையிலேயே குடைந்து முருகனுடைய திருமேனியை செய்த கோவில் அது. அதனால ஒட்டுமொத்த மலையுமே கூட முருகனுடைய மலை. அதனாலதான் அதுக்கு பேரு சிக்கந்தர் மலை இல்ல, ஸ்ரீகந்தர் மலை. அந்த ஸ்ரீகந்தர் மலையை சிக்கந்தர் மலைன்னு மாத்துறாங்க. மேல கோவில் இருக்கு, சிவலிங்கம் இருக்கு, குகை கோவில் சிவலிங்கம் இருக்கு. அதுக்கு பூஜை கிடையாது, அதுக்கு முறையான எந்த ஏற்பாடும் கிடையாது. தினசரி விளக்கேத்துறதுக்கோ ஆறுகால பூஜை நடத்துறதுக்கோ இந்து சமய அறநிலைத்துறை எதுவும் செய்யல. இந்த இப்ப இருக்கிற இந்த திருப்பரங்குன்றத்தினுடைய கோவில் நிர்வாகம் எதுவும் செய்யல. இதெல்லாம் செய்யாம வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல ஒரு பெரிய மலை இருக்கு, ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்துக்கு பேரு கெளத்தி மரம்னு பேரு. அதுதான் இந்த முருகர் கோவிலினுடைய ஸ்தல விருட்சம். ஒவ்வொரு கோவிலுக்கும் ஸ்தல விருட்சம்னு சொல்லுவாங்க ஒவ்வொரு மரத்தை. அது மாதிரி இந்த கோவிலுக்கு ஸ்தல விருட்சம்னு சொன்னா மேல இருக்கக்கூடிய அந்த கெளத்தி மரம். அந்த மரம் எப்படி இருக்கும்னா மிகப்பெரிய கொடை மாதிரி இருக்கும். அந்த கொடையில அந்த மாதிரி ஒரு மரம் தான் காலகாலமா இருந்துட்டு இருக்கு. அதுதான் இந்த கோவிலினுடைய ஸ்தல விருட்சமா மலையினுடைய உச்சியில இருக்கு. ஆக ஒட்டுமொத்த மலையும் நம்முடைய முருகனுக்கு சொந்தமான மலை. அந்த மலையில போய் இவங்க வேண்டுமென்றே ஒரு பதட்டத்தை உருவாக்கணும்னு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி மத கலவரத்தை தூண்டுற மாதிரி அங்க போய் பிரியாணி அசைவம் சாப்பிட்றேன்னு போய் உட்கார்ந்து சாப்பிட்டு வர்றாரு. இத
இப்போ ஒரு நிமிஷம் சார். இப்போ பிரியாணி வந்து நான் சாப்பிடவே இல்லை, அதுல என்ன ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு வந்து நாங்க நடக்கக்கூடிய விஷயங்களை பார்வையிடுறதுக்காக தான் போறேன்.
அப்ப
நான் பிரியாணி சாப்பிட்டேன்னு அதுல வந்து உங்களால வந்து ப்ரூஃப் காட்ட முடிஞ்சதுன்னா நான் பதவியை விட்டு விலகிடுறேன்னு அவர் வந்து அண்ணாமலை அவர்களுக்கும் வந்து சவால் விடுத்திருக்காரு சார்.
சரி, அவர் சவால் விட்டோம். இவர் கூட வந்தவங்க தானே போய் சாப்பிட்டாங்க. இவர் நாங்க போய் மேல சாப்பிட போறோம்னு பத்திரிகையாளர் சந்திப்புலயே பேசும்பொழுது நாங்க பிரியாணி கொண்டு போ, அங்க போய் சமைக்கிறதுக்கோ ஆடு வெட்டுறதுக்கோ மாடு வெட்டுறதுக்கோ தானே தடை, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் தடை இல்லையா? இதெல்லாம் இந்த போலீஸோட பேசுற வீடியோ எல்லாம் இருக்கே, இவர் எதிர்க்க தானே நடக்குது. ரெண்டாவது, இந்த மலை ஒரு தனி மனிதன், அவர் போய் அவர்கிட்ட ஏதோ ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் சந்திச்சுட்டு இருக்காங்க பத்திரிகையாளர் சந்திப்புல. இவர் போய் அந்த இடத்துல கேட்கிறாரு, இது என்ன வக்போர்டுல சொந்தமான? ஆமா, இது வக்போர்டுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்றாரு
பாலாஜி என்கக்கூடிய இளைஞர்.
இளைஞர். அவர் தனி மனிதன், அவருக்கு வந்து ஒரு பத்திரிகையாளரோ எதுவும் கிடையாது. ஆனா இது நடந்த உடனே அதை பார்த்துட்டு இவரும் போய் அதை வீடியோ எடுக்கிறார், வீடியோ எடுத்துட்டு கேள்வி கேட்கிறார்.
அது அவர் வந்து கடவுளை சந்திக்கிறதுக்காக வந்து மேல போயிட்டு பூஜை பண்ணிட்டு வெளியே கீழே வந்தவர்.
சுவாமி, அதான் பக்தர், அவர் பக்தர். அவர் வந்து பார்த்துட்டு இந்த இவர் பேட்டி கொடுக்கறத பார்த்த உடனே இவர்கிட்ட கேட்கிறார், ஆமா இது வக்போர்டுக்கு சொந்தமானது, யாரோட மலையை யாருக்கு சொந்தம்னு சொல்றீங்க? இந்த மாதிரி ஏமாத்து வேலை இதெல்லாம் வந்து திட்டமிட்டு நாம அதுதான் சொல்றோம். ஒவ்வொரு கோவிலையா இந்து கோவில்களை கபலீகரம் பண்றதுக்கான முயற்சியாத்தான் இந்த இயக்கங்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கங்கள், SDPI போன்ற இயக்கங்கள், அதுக்கு துணை போகக்கூடிய நம்முடைய திமுக, அதிமுக போன்ற திராவிட கட்சிகள் தொடர்ந்து செயல்பட்டு இருக்காங்க. நான் ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, இந்த சமயத்துல இந்த மாதிரி ஒரு கோவில் விஷயம், இந்த விஷயத்துல இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சியும் பிஜேபியை தவிர்த்து, எச் ராஜா நேத்திக்கு அங்க போயிருக்காரு, ஸ்பாட்டுக்கு போறார், விசிட் பண்றார், அவரை தவிர்த்து, பிஜேபியை தவிர்த்து, அண்ணாமலையை தவிர்த்து எந்த அரசியல் கட்சியும் வாய் திறக்கல.
ஆமா,
ஏன் நீ பண்ணது தப்பு, நவாஸ்கனி பண்ணது தப்பு அப்படின்னு சொல்றதுக்கு யாருக்கும் தைரியம் இல்லை, தெம்பு இல்லை, திராணி இல்லை. அதுதான் நாம கேள்வி கேட்கிறோம்.
இப்போ திமுகவும் அதிமுகவும் தான் வந்து இந்த மாதிரியான மத கலவரங்களை உண்டு பண்ணுவதற்கான வேலைகள் செய்தார் சார்.
நீங்க பின்னாடி இருந்து நீ என்ன வேணா பண்ணு, நாங்க அமைதியா வேடிக்கை பார்ப்போம். இந்த வேடிக்கை பார்க்கிற திமுக இவங்களுடைய கூட்டணியில் இருக்கிறவங்களை தானே ஒவ்வொருத்தரையும் அனுப்பிச்சிருக்காரு. ஒரு நாளைக்கு தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய MLA Abdul Samad போறாரு. இன்னொரு நாள் இந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய நவாஸ் கனி போறாரு. இவங்கெல்லாம் கூட்டணி தானே.
ஆமா,
இவங்க கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாம் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு நாளைக்கு அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. முதல்ல ஆரம்பிச்சது SDPI. SDPI ஆரம்பிச்சு தோல்ல ஆட்டை போட்டுட்டு போய் வெட்ட போறேன்னு சொல்லும் பொழுது அப்பவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சியும் எதிர்ப்பு தெரிவிச்சு கண்டனம் தெரிவிச்சிருக்க வேண்டாமா? அதையெல்லாம் செய்யாம வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. காரணம் என்ன? இந்த அரசியல் கட்சிகளுக்கு தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் கணக்கு இருக்கு. குறிப்பா திமுக அதிமுகவுக்கு ஒரு அரசியல் கணக்கு இருக்கு. திமுகவுக்கு என்ன அரசியல் கணக்கு அப்படின்னு சொன்னா, இந்த திமுக அரசாங்கம் நடக்கிறதே இந்த சிறுபான்மை போட்ட பிச்சை.
அப்படின்னு நாம சொல்லல, ஒரு ஜார்ஜ் பொன்னையான்னு ஒரு பாதிரி சொல்றாரு. அதனால இந்த சிறுபான்மை ஓட்டுக்களை அப்படியே வாங்கணுங்கிறதுக்காக நீ என்ன வேணா பண்ணு, கோவிலுக்குள்ள போய் பண்ண போறியா பண்ணு, தாராளமா பண்ணு, என்ன பண்ணாலும் கேள்வி கேட்க தயாராக இல்லாத அரசாங்கம், நடவடிக்கை எடுக்க துணியாத காவல்துறை, அதை பத்தி ஏன்டா அப்படி வரீங்கன்னு கேட்க தயாரா இல்லாத இந்து சமய அறநிலைத்துறை, அதுக்கு ஒரு அமைச்சர் வேற. வேலையே நடக்காது, பார்க்கவே பார்க்க மாட்டாரு, கோவில்கள் நடக்குதா இல்லையான்னு தெரியாது. ஆனா அதுக்கு ஒரு அமைச்சர். ஆனா பேசும்பொழுதெல்லாம் நான் அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன்னு சும்மா வாய்ச்சவடால் கொடுக்கக்கூடிய ஒரு அமைச்சர். நீங்க இது வரைக்கும் நடந்ததை ஏன் இது வரைக்கும் சேகர் பாபு வாய் திறக்கல? ஏன் ஒரு கண்டனம் கூட பதிவு பண்ணல?
கண்டிப்பா
வாயை மூடிட்டு வாயில ஏன் இந்த கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு என்ன கஷ்டம் இருக்கு? வாய் திறக்கணும்ல. வாய் திறக்காம இருக்கக்கூடியவர் ஹிந்து கோவில்கள் பாதிக்கப்படும் பொழுது, இந்து கோவில்களை கபலீகரம் செய்ய முயற்சி பண்ணும் பொழுது இது வக்போர்டுக்கு சொந்தமானதுன்னு சொல்றாருல. டேய், இது வக்போர்டுக்கு சொந்தம் இல்ல, நீ பொய் சொல்றன்னு சொல்ல வேண்டாமா இவரு? இதே வேற யாராவது போய், இப்ப நான் உதாரணத்துக்கு நான் போறேங்க, நான் போய் இங்க 1000 விளக்கு மசூதி இருக்கு, இந்த மசூதி வந்து இந்து சமய அறநிலைத்துறைக்கு இல்ல நம்முடைய கோவிலுக்கு சொந்தமானது அப்படின்னு சொன்னா என்ன இவர் பதில் சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா?
கண்டிப்பா சொல்றேன்.
உடனடியா பதில் சொல்லுவார், கண்டனம் தெரிவிப்பார். உடனே வந்து இவங்க தேவையில்லாத கலவரத்தை உருவாக்குறாங்க, சங்கி அப்படி இப்படின்னு பேசுவாங்க. ஆனா ஒரு மத வெறியோட ஒரு எம்பி அங்க இருந்து வந்து ராமநாதபுரத்துல இருந்து வந்து மதுரையில வந்து இது வக்போர்டுக்கு சொந்தமானதுன்னு பேசுறாரு. ஆனா இது வரைக்கும் அந்த அமைச்சகத்துல இருந்து அந்த அமைச்சர், இந்து சமய அறநிலைத்துறை யாரும் எந்த விதமான பதிலும் கொடுக்கல. ரொம்ப தெளிவா இருக்கு, ஒட்டுமொத்த மலையும் அந்த முருகனுக்கு சொந்தம், ஒட்டுமொத்த திருப்பரங்குன்றம் மலையும் முருகனுக்கு சொந்தம். அதனால அப்படி இருக்கும்பொழுது இவர் வந்து அது வக்போர்ட்ல இருக்குன்னு எப்படி சொல்றார்? பொய் தகவல்.
இப்ப பல நூறாண்டுகளுக்கு முன்னாடியே வந்து லண்டன் நீதிமன்றம் வந்து இதற்கான தீர்வுகளை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கந்தர் மலை, இது வந்து இந்துக்களுடைய மலைதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இதை வந்து ஏன்னா இவ்வளவு நாட்கள், அதாவது வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு ஆண்டுகள், பலாயிரக்கணக்கான ஆண்டுகள், நூற்றாண்டுகளாக வந்து மக்கள் வழிபடக்கூடிய ஒரு ஸ்தலத்துல இப்படி பிரச்சனை ஏற்படாமல் இப்பொழுது மட்டும் இந்த பிரச்சனையை வந்து ஏற்படுத்துவதற்கு காரணம் என்ன சார்?
இந்த பிரச்சனை வந்து இப்பதான் ஏற்பட்டதுன்னு இல்லை, தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா அங்க வந்து இது இருந்துட்டே இருந்துச்சு, ஒரு தணலாக இருந்துச்சு. அது இப்ப நெருப்பாக இப்போ எரிய ஆரம்பிச்சிருக்கு. ஏன் சொல்றேன்னா 1920ல லோக்கல்ல இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தினுடைய நீதிமன்றத்துக்கு இந்த மலை யாருக்கு சொந்தம், அங்க இருக்கிறது சிக்கந்தர் மலையா அப்படியெல்லாம் சொல்லி நீதிமன்றத்துக்கு போறாங்க. அந்த நீதிமன்ற தீர்ப்பு ரொம்ப தெளிவா சொல்றாங்க, இது ஒட்டுமொத்த மலையும் சிக்கந்தர் மலை கிடையாது, ஸ்ரீகந்தர் மலை தான் முருகப்பெருமானுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வருது.
இவங்க அப்பீலுக்கு போறாங்க. 1920க்கு வந்த தீர்ப்பை அப்பீலுக்கு போய், அப்பீல் எப்படி இப்ப நமக்கு சுப்ரீம் கோர்ட் இருக்கோ அதே மாதிரி லண்டன்ல இருந்தது அது பிரியூ கவுன்சில்ங்கிறது. அந்த கவுன்சிலுக்கு போறாங்க. அங்க பிரியூ கவுன்சில் என்ன ரிப்போர்ட் கொடுக்குது, ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குதுன்னா, இது ஒட்டுமொத்த மலையும் முருகனுக்கு தான் சொந்தம் என்று அந்த மாவட்ட நீதிமன்றம் சொன்னதை அப்படியே ஆமோதித்து இது முருகனுக்கு பெருமானுக்கு தான் சொந்தம் ஏன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த பிரிவு கவுன்சில்ல சொல்றாங்க. அது என்னன்னா, காலகாலமாக இந்த ஆலயமானது அங்க இருந்து கொண்டிருக்கிறது. இது நடுவுல இந்த 800 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இஸ்லாமே வந்தது இந்தியாக்குள்ள. அதனால இது வந்து முதல்ல இருக்கக்கூடியது என்னுடைய இடத்துல அவருடைய இடத்துல நீ ஆக்கிரமிப்பா போய் உட்கார்ந்துருக்க, நீ ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த இடத்துல தர்கா எல்லாம் கட்டினதுனால போனா போகுதுன்னு நீங்க அங்க வந்து அந்த இடத்துல வழிபாடு பண்ணலாம், தொழுகை பண்ணலாம், என்ன வேணா பண்ணு. ஆனால் பக்தர்களுக்கு இடையூறாக, கோவில் நிர்வாகத்துக்கு இடையூறாக எதையும் பண்ணக்கூடாது, அவங்களுடைய நம்பிக்கைகளுக்கு எதிராக, பாரம்பரியத்திற்கு எதிராக எதையும் பண்ணக்கூடாதுன்னு ரொம்ப அழகான தீர்ப்பு. மேல எந்த விதமான வளர்ச்சி, நீங்க அங்க போய் நான் இன்னும் பக்கத்துல இன்னும் ஒரு இடம் கட்டுறேன் அப்படிலாம் எதுவும் பண்ணக்கூடாது. இப்ப என்ன ஆக்கிரமிப்பு இருக்கோ, இது எப்படின்னா, ஒரு வீட்டுக்குள்ள பூந்து ஒருத்தன் வந்து வீட்டுக்குள்ளுடைய ஒரு ரூம்ல உட்காந்துட்டான். நான் ரூம்ல உட்காந்துட்டேன், இந்த ஒட்டுமொத்த ரூம் வீடும் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொன்னா எவ்வளவு நகைப்புக்குரியதோ அதே மாதிரிதான் நம்ம பிரிவு கவுன்சில் கொடுத்த தீர்ப்பும் கூட. ஓகே, நீ ஆக்கிரமிப்பு பண்ணிட்ட, போனா போது, அந்த ரூம் மட்டும் நீ பயன்படுத்திக்கோ அப்படின்னு சொல்லி வேற ஒருத்தர் வீட்டுல வந்து உட்காந்து, உதாரணமா மு.க.
ம்.
ஸ்டாலின் வீடு, நம்ம மூணா கானா ஸ்டாலின் வீடு, அவர் வீட்டுல போய் ஒருத்தர் உட்காந்துட்டார். உட்கார்ந்துட்டு இந்த வீடு முழுக்க எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொன்னா உடனே நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றத்துல இல்ல இல்ல நீ போய் உட்கார்ந்துட்ட, அந்த ரூம் மட்டும் பயன்படுத்திக்கோ, அது மட்டும் உனக்கு சொந்தம், மத்ததெல்லாம் வீடெல்லாம் மூணா கானா ஸ்டாலினுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொன்னா மூணா கானா ஸ்டாலின் ஏத்துப்பாரா? இல்ல நம்ம சேகர் பாபு ஏத்துப்பாரா? இது நகைப்புக்குரிய ஒரு பதில், நகைப்புக்குரிய ஒரு தீர்ப்பு. அது மாதிரிதான் நம்முடைய பிரிவு கவுன்சிலுடைய தீர்ப்பும் கூட. ஒட்டுமொத்த மலையும் முருகப்பெருமானுக்கு சொந்தம், ஆனால் நீ ஆக்கிரமிப்பு செஞ்சிட்ட, ஆகையினால நீ ஆக்கிரமிப்புல என்ன ஆக்கிரமிப்பு பண்ணியோ அதை பயன்படுத்து, அதை விரிவுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. இந்த தீர்ப்பின்படி எல்லாம் வந்த உடனே அமைதியா அப்படியே ஓடிட்டு இருக்கு. அப்பப்ப அவங்க சின்ன சின்னதா பிரச்சனைகளை கொண்டு வருவாங்க, அது அப்படியே போகும். பெரிய அளவுக்கு அங்க வந்து அந்த மக்களோட இருக்கிறதுனால யாரும் எதுவும் இல்லை. ஆனா மேல அங்க இருக்கக்கூடிய மலையில ஒரு பெரிய கார்த்திகை தீபமான விளக்கேத்துறதுக்காக ஒரு பெரிய தீபத்தூண் இருக்கு. அதே மாதிரி அந்த மாவட்டத்தை சார்ந்த மக்கள் யாராவது இறந்து போனா அங்க மோட்ச தீபம் ஏத்துறதுக்காக ஒரு தூண் இருக்கு. ரெண்டு விதமான தூண். அங்க கார்த்திகை தீபத்துல ஏத்த வேண்டிய தூண்ல விளக்கேத்துறதே கிடையாது கோவில் நிர்வாகம்.
ம்.
இந்து சமய அறநிலைத்துறை 1951க்குள்ள அந்த கோவிலை கையகப்படுத்தினதுல இருந்து அந்த இடத்துல விளக்கேத்தாம அப்படியே நிறுத்துறாங்க. ஆனா ஊர் மக்கள் தொடர்ந்து அந்த இடத்துல ஏத்திட்டு இருந்தவங்க இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டுல முழுமையா வந்த பிறகு விளக்கேத்துறது நிறுத்துறாங்க.
ஏன்னு சொன்னா ஏன் விளக்கேத்தணும், நான் இங்கேயே ஏத்திடுறேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா முதல்ல நீங்க கொஞ்சம் தூரம் படி ஏறி கொஞ்சம் தூரம் போன உடனே மலையினுடைய முதல் விஷயம் மோட்ச தீபம் இருக்கும். அதுக்கு மேல இன்னும் கொஞ்சம் ஏறி போனீங்கன்னா அங்கதான் வந்து உச்சியில நம்ம உச்சிக்கும் இன்னும் மேல போகணும். ஆனா அது ரெண்டுத்துக்கும் உச்சிக்கும் இந்த மோட்ச தீபத்துக்கும் நடுவுல தீபத்தூண் இருக்கும். அங்க போய் ஏத்தணும். ஆனா அது ஏத்துறது இல்லை. இந்த மோட்ச தீப விளக்குலயே அதே இடத்துல போய் விளக்கு ஏத்திட்டு வராங்க. நாம 94ல இந்து முன்னணி சார்பா நீதிமன்றத்துக்கு போறோம். நீதிமன்றத்துல போய் மோட்ச தீபம் ஏத்துற இடத்துலதான் இவங்க விளக்கு ஏத்துறாங்க. விளக்கு ஏத்த வேண்டிய இடத்துல கார்த்திகை தீபத்துக்காக விளக்கேத்த வேண்டிய இட தூண்ல ஏத்தல. அது ஏத்துனாதான் மதுரை முழுக்க தெரியும். மதுரை மாநகரம் திருப்பரங்குன்றம் மட்டும் இல்ல, மதுரை மாநகரத்துல இருந்தே பார்க்க முடியும். அவ்வளவு பிரம்மாண்டமான இருக்கக்கூடிய தூணு, அதுல போய் ஏத்தணும்னு சொல்லி நாம நீதிமன்றத்துக்கு போறோம். நீதிமன்றம் முழுமையா விசாரிச்சு இந்து சமய அறநிலைத்துறையும் கோவில் நிர்வாகமும் அந்த இடத்துல ஏத்துறதுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. ஏன்னா ஒட்டுமொத்த கோவில் மலை, அந்த மலையும் கோவிலுக்கு சொந்தமானது, முருகப்பெருமானுக்கு சொந்தமானது. ஆகையினால் அங்க ஏத்துறதுக்கு எந்த தடையும் இல்லைன்னு நீதிமன்ற தீர்ப்பு. ஆனா இந்து சமய அறநிலைத்துறை இன்னைக்கு வரைக்கும் கடந்த நம்மளுடைய கார்த்திகை தீபம் வரைக்கும் நாங்க போராடிட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை 1ஆம் தேதி போராட்டம் தொடங்குறோம். நாம இந்த வருஷம் நம்முடைய இந்து முன்னணி பொறுப்பாளர்கள் அங்க இருக்கக்கூடிய சில பேர்லாம் சேர்ந்து போய் கார்த்திகை தீபத்தூண்ல போய் தீபத்தை ஏத்துறாங்க. அவங்களை கைது பண்ணி சிறைக்கு அனுப்புறாங்க. நீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய, நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பை மீறி தீர்ப்பை அமல்படுத்த வேண்டிய எக்ஸிகியூஷன் அத்தாரிட்டிஸ் யாருன்னு சொன்னா இந்த HRNC officers, அதே மாதிரி கோவில் நிர்வாகத்துல இருக்கும். ஆனா அது அவங்க பண்ணல. அவங்க பண்ணாம நாம பக்தர்களாக சில பேர் சேர்ந்து பண்ணா அவங்கள கைது பண்ணி ஜெயிலுக்கு அனுப்புறோம். விளக்கேத்துனதுக்கு கைது பண்ணி ஜெயிலுக்கு அனுப்புற நீங்க காவல்துறை, உங்க அரசாங்கம் தோல்ல ஆடு மாட்டி ஆடை தூக்கி போட்டுட்டு வந்து ஆடு மாடு வெட்டுவோன்னு சொல்றவனை கைது பண்றதுக்கு தைரியம் இல்லையே உங்களுக்கு. அந்த தைரியம் இல்லாத அரசாங்கம் இந்துக்களுக்கான எதிரான அரசாங்கமா தானே இந்த திமுக அரசாங்கம் இருக்கு. அதைத்தான் நாங்க தொடர்ந்து சொல்றோம்.
இப்போ இவ்வளவு ஆண்டுகளாக வந்து இப்போ வந்து சிக்கந்தர் மலை அப்படிங்கிறது வந்து அவங்க அந்த இடத்துல வந்து ஒரு இடத்துல அவங்களுடைய இடத்த ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. இப்போ இவ்வளவு நாட்களாக இந்த ஆடு வெட்டுறது, கோழி வெட்டுறது இந்த மாதிரியான பிரச்சனைகள் அங்க நடக்கலையா சார்?
ஆடு வெட்டுறது, அதாவது இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவா நீதிமன்றங்கள் சொன்னது மட்டுமில்லை, நீதிமன்றம் நாம பிரிவு கவுன்சில்ல சொன்னதை ஞாபகப்படுத்தணும் திரும்ப. கோவிலுடைய நம்பிக்கைகளுக்கு, பக்தர்களுடைய நம்பிக்கைகளுக்கு எதிராக எதையும் செய்யக்கூடாது. நீங்க ஆடு வெட்டுறதோ மாடு வெட்டுறதோ நம்மளுடைய கோவில்கள்ல இல்லாத பழக்கம்.
கண்டிப்பா.
அந்த இடத்துல போய் அந்த மலை, ஒட்டுமொத்த மலையும் முருகனுடைய மலை. ஏன்னா முருகப்பெருமான் அந்த மலையிலேயே குடைந்த உருவமாக அங்க இருக்கார். அதே மாதிரி மேல சிவன் கோவில் இருக்கு. ஆகையினால அந்த மலையில நீங்க போய் அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இது வரைக்கும் பண்ணவே இல்லை. இப்ப வேண்டுமென்றே இந்த பிரச்சனையை உருவாக்குறாங்க. இன்னொன்னு, நீங்க இந்த இஸ்லாமியர்கள் படையெடுத்து வரும்பொழுது முகமதியர்கள் படையெடுத்து நம்முடைய சுல்தான்கள் ஆட்சி நடந்தது. கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் மதுரையில சுல்தான்களுடைய ஆட்சி நடக்குது. அந்த 40 ஆண்டுகள் சுல்தான்களுடைய ஆட்சியில மதுரை நகரத்துல இருக்கக்கூடிய அத்தனை கோவில்களும் மிக மோசமான நிலையில இருக்கு. நீங்க தமிழ்நாடு மட்டுமில்ல, வட மாநிலங்கள்ல கூட இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் இந்த ஆக்கிரமிப்புக்கு வந்தவங்க அவங்க எல்லாம் பல இடங்கள்ல கோவில்களை இடிச்சது. கிட்டத்தட்ட நாடு முழுக்க 30,000 கோவில்களை இடிச்சு அங்க மசூதிகளா மாத்தினது. அயோத்தி, மதுரா, மாயா, காசி, காஞ்சி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய நகரங்கள்ல மாத்திருக்காங்க. இப்ப கூட ஞானவாபியும் நடந்துட்டு இருக்கு, கேஸ் நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி பல கோவில்களை இடிச்சு அந்த இடத்துல மசூதி கட்டினது அதெல்லாம் நடந்திருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு மாலிகாபூர் படையெடுத்து வரும்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல கோவில்களை இடிச்சிட்டு வராங்க. இந்த செய்தியானது அங்க இருக்கக்கூடிய ஊர் மக்களுக்கு கேட்கிறாங்க. ஊர் மக்களுக்கு தெரிய வருது. மாலிகாபூர்னு ஒருத்தன், ஒரு கொடுங்கோலன், ஒரு இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவன், அவன் இந்து கோவில்களை இடிச்சிட்டு வரான். ஏன்னு சொன்னா ஹிந்து கடவுள்கள் சாத்தான், அது வந்து ஹராம், அதை வணங்கக்கூடாது, சிலை வழிபாடு கூடாதுன்னு சொல்லி இடிச்சிட்டு வராங்க. நம்ம சாமியை, நம்ம முருகனை எப்படி காப்பாத்துறது அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் உட்கார்ந்து கூட்டம் போட்டு பேசுறாங்க. என்ன எப்படி பண்ணா, என்ன பண்ணா தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அதே சமயத்துல அதே மாலிக்காபூர் மதுரைக்கு வந்தப்ப அங்க இருக்கக்கூடிய மூலவரா இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை எடுத்து சிவலிங்கத்தினுடைய ஒரு செவரை போட்டு மூலவர் மறைச்சிட்டு வெளியே ஒரு சிவலிங்கம் மாதிரி ஒண்ணு வச்சிருந்தாங்க. அதை உடைச்சிட்டு போறோம். அதை இன்னைக்கும் மதுரையில இருக்கக்கூடிய கோவிலுக்கு போனோம்னு சொன்னா, மீனாட்சி அம்மன் கோவில்ல போனோம்னு சொன்னா அந்த இடத்துல மாலிக்காபூர் படையெடுப்பின் பொழுது உடைக்கப்பட்ட சிவலிங்கம்னு இன்னைக்கும் போர்டு வச்சு அங்க வச்சிருக்காங்க. அதே மாதிரி திருப்பரங்குன்றத்துல வந்து உடைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து கூட்டம் போட்டு பேசுறாங்க. கூட்டம் போட்டு பேசும்பொழுது இதை கேட்டே இருக்காங்க. ஒரு சின்ன பையன் கேட்டிருக்கான். என்ன பேசுறாங்கன்னு சொன்னா, நீங்க பாருங்க, எதனால இவன் வராம தடுக்கிறதுக்கு என்ன பண்றதுன்னு. இவனுக்கு ஒரு பயம் இருக்கு. எதுல பயம்? ஆவி, பேய், சைத்தான் பார்த்தா பயம். அது மாதிரி என்ன அப்படி என்ன ஆவி பேய் சைத்தான்லாம் எப்படி வர வைக்கிறது அப்படின்னு சொன்னா, யாராவது ஒருத்தன் சமீபத்துல இறந்து போனா, எந்த இடத்துல இறந்து போனானோ அந்த இடத்துல அவனுடைய ஆவி சுத்தும். ஆகையினால நமக்கு பெரிய பிரச்சனை வரும்னு அப்படின்னு நம்புறவன் அவன். ஆகையினால யாராவது இங்க ஒரு இறந்து போனா இந்த இடத்துல ஏதாவது நடந்து போச்சுன்னா அவன் வரமாட்டானா அப்படின்னு பேசி டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு. ஊர் மக்கள் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ஒரு சின்ன பையன் வேகமா ஓடி போய் திருப்பரங்குன்றத்தினுடைய அந்த கோபுரத்து மேல ஏறி அங்கிருந்து முருகான்னு சொல்லி கீழே விழுந்து சாகுறான், தற்கொலை பண்ணிக்கிறான்.
அவன் தற்கொலையின் காரணமாக அந்த கோவில் காப்பாற்றப்பட்டிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் திருப்பரங்குன்றத்துல கோவில் இருக்குன்னு சொன்னா அந்த சின்ன பையன் சாவு தற்கொலை தான் காரணம். மாலிக்காபூர் படையெடுப்பின் போது அந்த கோவில் இடிக்கப்பட்டிருக்கும். அது இடிக்காம இருக்கிறது காரணம் இந்த சின்ன பையன். ஆகையினால தன்னுடைய உயிரை கொடுத்து ஒரு சின்ன பையன், 13 வயசு பையன் தன்னுடைய உயிரை கொடுத்து அந்த கோவிலை காப்பாத்திருக்கான். அந்த கோவிலை காப்பாத்தி இருக்கக்கூடிய அந்த சின்ன பையன் உயிரை கொடுத்து காப்பாத்தின அந்த கோவிலை பாதுகாக்க வேண்டியது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஹிந்துவனுடைய கடமை. அதனால தான் வரக்கூடிய 4ஆம் தேதி அதே திருப்பரங்குன்றத்துல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள், ஹிந்துக்கள் எல்லாரும் வாங்க, நம்முடைய குரலை ஜனநாயக ரீதியாக எழுப்புவோம், நாம அறவழியில் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். இந்து முன்னணியினுடைய மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு அறைகூவலை விடுத்திருக்கின்றார். அதனால் வரக்கூடிய 4ஆம் தேதி பிப்ரவரி 4ஆம் தேதி மாலை 3 மணிக்கு அதே திருப்பரங்குன்றத்துல ஒரு மிகப்பெரிய அறவழி போராட்டமானது நடக்க இருக்கு. ஏன் இந்த திருப்பரங்குன்றம் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல ஏற்கனவே சென்னிமலைக்காக ஒரு பிரச்சனை நடந்தது.
ஆமா.
அது வந்து கல்வாரி மலை, இயேசு மலைன்னு மாத்த போறோம்னு. சென்னிமலை எப்படி திருப்பரங்குன்றம், எப்படி திருச்செந்தூர் முக்கியமோ அதே மாதிரி சென்னிமலை முக்கியம். ஏன் சென்னிமலை முக்கியம்னு சொன்னா, சென்னிமலையில முருகப்பெருமானுடைய கந்தசஷ்டி கவசத்தை முத முதல்ல அரங்கேற்றக்கூடிய இடம் சென்னிமலையா இருக்கு. உருவாக்குனது பாடினதெல்லாம் இடம் எங்க இருந்தாலும் அரங்கேற்றியது இந்த இடம் தான் சென்னிமலை. அந்த சென்னிமலையை கல்வாரி மலைன்னு மாத்துவேன்னு சொல்லி ஒரு கிறிஸ்தவன் பேசுறான், ஜோசப் சரவணன் ஒருத்தன் பேசுறான். அதுக்கப்புறம் நம்ம போராட்டம் நடத்துறோம். கிட்டத்தட்ட ஒரு 25,000 இந்துக்கள் திரண்டு நின்று போராடி இன்னைக்கு அந்த இடத்துல அதை சுற்றி, அந்த கோவில் சென்னிமலையை சுத்தி இருக்கக்கூடிய எந்த இடத்துலயும் இந்த மாதிரி ஆட்கள், இந்த மதமாற்ற கும்பல் வராம தடுக்கக்கூடிய வேலையில அந்த போராட்டமானது வெற்றிகரமா நடந்தது.
இப்போ
அதே மாதிரி ஒரு போராட்டத்தை திருப்பரங்குன்றத்துல இந்து முன்னணி முன்னெடுக்க இருக்கிறது.